Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்ணெய் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப், கடலைப்பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு கடாயில் மாற்றிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தினாலும் வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு விட்டுருங்க, வெந்து வரட்டும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம அரிசி வச்சு செய்யலை, அரிசி மாவு வச்சு தான் செய்கிறோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கடலைப்பருப்பு வெந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ரைஸ் தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். இப்போ அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளுடைய வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.